பூவிருந்தவல்லி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாளை முன்னிட்டு மலர் தூவி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் நாடு முழுவதும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பூவிருந்தவல்லி குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் பதிவு எண் அறுபத்தி எட்டு பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சார்பில் செயலாளர் ஆர் ரஞ்சித்குமார் தலைமையில் பூவிருந்தவல்லி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தியதோடு, அன்னாரின் நினைவாக அவர் செய்த சாதனைகளை நினைவு கூறும் வகையில் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து முன்னாள் பூவிருந்தவல்லி பார் கவுன்சில் தலைவர் மூர்த்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இதில் பெண் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.